Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
hi.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆண்டனி நம்ம வீடியோல வந்திருக்கான்.
இப் ஆமாம், எதுக்குன்னா இப்போ எங்கள் மைனியை வந்து எங்கள் அத்தை பையன் கல்யாணத்துக்காக கூடாததுக்காக வந்திருக்கிறேன்.
எதுக்கு வந்திருக்கான்? ஆமா, ரஞ்சித் தான். ரஞ்சித் கல்யாணத்துக்கு போறோம் நம்ம.
ஆமாம், ரஞ்சித்தோட அண்ணன் பூவரசன் தான் பெரிய ஃபேன் மைனி உங்களுக்கு.
இப்ப எல்லாரும் பெரிய ஃபேன் ஆயிட்டாங்க.
அப்படியா?
ஆமா, இப்ப நம்ம அங்க போய் எவ்வளவு ஜாலியா கல்யாணத்தை செலிப்ரேட் பண்ண போறோம்னு பார்க்க போறோம்.
ஆ.
ஆனா என்னோட ஹஸ்பண்ட் வந்து வர முடியல ஒர்க்குங்கிறதால. அவன் தான் ரொம்ப ஆசைப்பட்டான் வரணும்ட்டு.
ஆமாம், அவன் அவன் வந்து ஒரு சோப்பாங்க, எப்படியா எங்கேயா சுற்றிட்டே தான் கிடப்பான், அங்கே போனால் இங்கே போனோன்ட்டு.
சரி, அங்க போய் பார்க்கலாம். இப்போ வந்து நாங்க கல்யாண வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தோடனே முத வேலையா சாப்பாடு வேலை.
சோத்துல உட்காந்தாச்சு. சோறு தான் முக்கியம்.
ஆமா ஆமா, வந்தோடனே இட்லி, சாம்பார், வடை, சி பஜ்ஜி.
என்ன வந்த உடனே? ம். ஓ, அவ்வளோதான் கிடைச்சோ. நல்ல வேளை நான் மிஸ் பண்ணேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணேன். நல்ல வேளை வெறும் இட்லி சாம்பாரா?
கோயில் கொடைங்கிறதெல்லாம் வெஜ்ஜை தூக்கி போட்டுட்டாவ எல்லா வேலையும்.
நல்ல வேளை தப்பிச்சேன்ப்பா. நான் நல்லா இங்கே நான்வெஜ் வெட்டி தள்ளிட்டேன்.
அப்படியா?
ஆமா, மாப்பிள்ளை பொண்ணா வராங்களா சுறுசுறுப்பா?
ஆமா, ஒரே குஷி தான் மாப்பிள்ளைக்கு.
அப்படியே பொண்ணுக்கும் குஷியாக தான் வந்த மாதிரி இருக்கு.
ஆமா, இப்ப பூரா லவ் மேரேஜ்ல.
லவ் மேரேஜ்ல என்ன, லவ் மேரேஜ்னாலே நமக்கு பிடிக்குமே.
ஆமா, லவ் மேரேஜ் போராடி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாதான் முடியும்னு.
சண்டையும் போட்டானோ?
ஆமா, நம்மள எப்படி கல்யாணத்துக்கு இருந்தே ஆகணும்னு அழுது அழுது இருக்க வச்சானோ அதே மாதிரி தான் இப்படி பண்ணிருப்பானா இருக்குமோ.
ஆமா, கெட்டினாதான் முடியும்னு பொ- பொண்டாட்டி குடும்பப்படுத்திருப்பானா இருக்குமோ. சரி.
வீட்டை குடம்படுத்திருப்பான்.
ஆமா, நல்ல பாசமான பையன் மாப்பிள்ளை, ரொம்ப பாசம்.
ஆமா,
அதாவது நான் வந்து அஹ், இல்ல வர முடியாம ஒரு வேலை இருக்கலாம்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணேன்.
அதுக்குள்ள ஃபீல் பண்ணிட்டான்.
அவன் ஃபீல் பண்ணிட்டான் ரொம்ப. இருந்தாலும் நானும் அது ரொம்ப மிஸ் பண்றேன் வர முடியலன்றதுக்காக. அதனால வந்து பாப்பா அனிஷாலாம் வந்து மீட் பண்ணிட்டாங்க, கல்யாணத்தை வந்து அட்டன் பண்ணிட்டாங்க. ரொம்ப ஜாலியா இருந்துச்சுன்னு சொன்னா அனிஷா. சொல்லு அனிஷா, எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட கருத்து சொல்லுங்க.
உங்களுக்கு என்னோட கருத்து வந்து இது ஆக்சுவலா ரஞ்சித்துங்கிறது யாருன்னு முதல்ல சொல்லிடுவோம்.
ம்.
ரஞ்சித்து நம்ம நவீனா ஆண்டனி இருக்காவில்ல, அவியலோட சொந்த அத்தை பையன்தான் வந்து ரஞ்சித்து.
ம். ம்.
ரஞ்சித் வந்து நவீனாவோட அப்பா சைடு ரிலேட்டிவ். நாங்களாம் வந்து நவீனாவோட அம்மா சைடு ரிலேட்டிவ். எப்போவுமே அப்பா சைடு ரிலேட்டிவ்க்கும் அம்மா சைடு ரிலேட்டிவ்க்கும் ஒத்து போகாது. ஆனாலும் வந்து ஆமா, எங்க ஒத்து போய் அந்த அளவுக்கு ஒரு வேறுபாடே இல்லாம அந்த அளவுக்கு க்ளோஸா வந்து ஒரு ஆமா ரிலேட்டிவ்.
இங்க எப்- எங்கெல்லாம் சேர்ந்து எங்க ஒத்து போயிருக்குன்னு பாரு. ரிலேட்டிவ். ம்.
அவன் வந்து இவன் மட்டும் இல்லை, இவ ஃபேமிலியில எல்லாருமே அப்படிதான். இவனோட அண்ணன், ஆமா அண்ணன்கள் எல்லாருமே ரொம்ப பாசமாவே நம்மளை வந்து கவனிச்சுட்டாங்க.
நல்ல பாசமா அன்பா. ஆமா, நான் நான் ரொம்ப உண்மையிலே ரொம்ப மிஸ் பண்றேன் அனிஷா.
ஆமா, நான் வந்து அங்க நடந்ததெல்லாம் வீட்டுல வந்து சொன்னதுக்கு அப்புறம் இவன் வந்து ரொம்பவே ஐயோ நம்மளும் இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மிஸ் பண்ணான்.
ஆமா, ஏன்னா பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபன்னா ரொம்ப ஜாலியா நான் அனிஷா வந்து வீடியோ எடுத்துட்டு வந்தோடனே நான் பார்த்தேன்.
ஆமா
அப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே அண்ணன் தம்பி எல்லாருமே ரொம்ப ஃபன்னா ஜாலியா
ஆமா, இவனுக்கு வந்து இந்த மாதிரி அண்ணன் தம்பி குடிச்சிட்டு கிடைச்சதுக்கு வந்து ரஞ்சித் வந்து கிடைச்சு கொடுத்து வச்சிருக்கணும், குடிச்சு வச்சிருக்கணும், கொடுத்து வச்சிருக்கணும்.
கொடுத்து கிடைச்சி வச்சிருக்கணும். ஆமா.
எந்த வீட்லயுமே மாப்பிள்ளை வந்து இவ்வளோ ஜாலியா இருக்க முடியாது, ஒரு டென்ஷன். உன் கல்யாணத்துல
இவன் ரொம்ப ஜாலியா இருப்பான். இந்த பூச்சையோட உண்மையான பேர் என்னது?
பூவரசன்.
பூவரசன்.
ஆ, அது வந்து இவனோட அண்ணன் அண்ணன்.
ஆமா, அவன் வந்து ரொம்ப ஜாலி பத்தியா?
ஆமா, எல்லாருமே வீட்டுல ஜாலி தான்.
இல்ல அவன் வந்து இப்போ ரஞ்சித்தும் இவனும் ரொம்ப ரொம்ப ஜாலி.
ஆமா, நான் சொல்றேன் இந்த மேரேஜ்ல சொல்றேன்.
நான்
மேரேஜ்ல வந்து எப்பயுமே வந்து மாப்பிள்ளை வந்து ரொம்ப நர்வஸா டென்ஷனா இருப்பாவ. ஏன்னா வந்து நம்ம கல்யாணத்தை நடத்தணுங்கிற இதுல இவனுக்கு,
இவன் தான் அங்க என்ன போட்டோ எடுங்க, எங்க அண்ணனை எடுக்காதுங்க, அந்த ஜோடியை விட்டு தள்ளுங்க, எங்க ஜோடியை எடுங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ஃபேமிலியில வந்து இவனை வந்து ஃப்ரீயா விட்டு எல்
ஃப்ரீயா இல்ல ஜாலியா இல்ல, இதெல்லாமே அதான் புரிஞ்சுக்கிற தன்மை இருந்தாலே எந்த இதுவும் இல்ல, பிரச்சனையும் கிடையாது.
ஆமா, அந்த அளவுக்கு எல்லாமே இவனுக்கு பண்ணி தந்திருக்காங்க. அதனால இவன் வந்து கொடுத்து வச்சிருந்தான்.
ஆமா,
பொண்ணும் ரொம்ப இந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு பொண்ணும் கொடுத்து வச்சிருக்கணும், இந்த மாதிரி பொண்ணு கிடைக்கிறதுக்கு மாப்பிள்ளையும் கொடுத்து வச்சிருக்கணும்.
இந்த பொண்ணு கிடைக்கிறதுக்கு இவனுக்கு.
அதே மாதிரி நீங்க எவ்வளவு போராடி விடாப்பிடியா இருந்து கல்யாணம் பண்ணிலோ அதே மாதிரி லைஃப்ல இதே மாதிரியே இருக்கணும்.
ஆமா, பொண்ணு லைஃப் லாங் சந்தோஷமா இருங்க, சண்டை போடாத மாப்பிள்ள.
எந்த சண்டையும் போடாம ஜாலியா லைஃப் என்ஜாய் பண்ணணும். என்ன?
ஆமா, ஏன்னா லைஃப்ல வந்து அது சின்னதா சொல்லணும்னா ஒரு ஈகோ, ரெண்டு மூணு கருத்து சொல்லலாம்.
ஆமா
ஈகோ இருக்கக்கூடாது, சந்தேகம் இருக்கக்கூடாது, வேற அடுத்து ஆமா சந்தேகம் ஈகோ வந்து லைஃப்ல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமா, முக்கியமா சந்தேகம்.
அதே மாதிரி பணம் காசு எதையுமே எதிர்பார்க்காத வாழ்க்கை இருக்கணும்.
ஆமா ஆமா
நமக்கு வந்து எது இருக்கோ அதை அனுபவிச்சு நம்ம வாழணும் வாழ்க்கையில.
ஆமா
இது மட்டும் இருந்துச்சுனாலே லைஃப் லாங் நம்ம ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணலாம்.
ம்
ஆனால் பணம் காசு சேர்க்கறதோட லைஃப் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறீங்க எங்களை மாதிரி.
ஆமா. அது இப்போ வந்து நானும் நவீனாவும் ரெண்டு ஹீரோயின்ஸ் வந்து கேஷுவலா பேசிட்டு இருக்கோம்.
ம். பூ
இதுதான் வந்து பூச்சை என்கிற பூவரசன்,
பூவரசன் இவன் வந்து ரஞ்சித்தோட மூணாவது அண்ணன்.
மூணாவது அண்ணன்.
இவன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலி வந்து அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு.
ஆமா
ஆமாம், ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரே ஃபேமிலி தானே.
ஆமா
சரி ஓகே. ஜப்பான் குட்டி வந்து யார் கூப்பிட்டாலும் போகவே மாட்டேங்கிறா பத்தியா.
ஆமா
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சம்பிரதாயங்கள்.
ஆமா. இது வந்து ரஞ்சித்தோட அக்கா. அக்கா தான் வந்து இந்த மாதிரி அந்த பெட்டியை தூக்கிட்டு இருக்கணும்.
ஆ, இது வந்து பேலைப்பெட்டின்னு சொல்லுவாங்க.
அண்ணன், இது வந்து ஃபர்ஸ்ட் அண்ணன். இவங்க வந்து இந்த மாதிரி விளக்கு பிடிச்சிட்டே போகணும்.
இது வந்து அந்த பேலைப்பெட்டின்னு சொல்லுவாங்க, அப்படிதானே?
ஆமா, பேலப்பெட்டி.
ஆமா
நம்ம மேரேஜ்ல நீங்க மேரேஜ் வீடியோல பாத்துருக்கவங்களுக்கு நம்ம ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். பார்க்காதவங்க மேரேஜ் வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்க.
ஆமா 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 ஆமா. அதுல வந்து ஃபுல்லா தெளிவா இது இது பண்ணியிருப்போம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுட்டேஜ் நான் இருந்தேன்னா இது வேற லெவல்ல ஃபுட்டேஜ் ஆக்கியிருப்பேன் நான்.
ஆமா, இது இருந்தாலும் அருணா, அதாவது நவீனாவோட சித்தப்பா பையன் அருணா, நம்ம தங்கச்சி, ரிஸ்க் எடுத்து அந்த கூட்டத்துக்குள்ள பூந்து கேமரா உள்ள விட்டு எடுத்திருக்கா அழகா.
ஆமா, என் தங்கச்சி ரொம்ப வந்து ரிஸ்க் எடுத்து கூட்டத்துக்குள்ளாடி போந்து. ஆமா, ஏன்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்திருக்கேன். அதனால கேமராமேனை வந்து பாராட்டியே ஆகணும்.
ஆமா, வீடியோ எடுத்துட்டு வரும்போது அவன் எவ்வளவு டயர்டா வந்தா தெரியுமா?
ஆமா.
இதுதான் ஒய்ஃபு, இது ஒய்ஃபோட அக்கா, எங்க அண்ணன் பொண்டாட்டி மைனி, இது எங்க பாப்பா. ஏம்மா பாருங்க என்ன மோளை அலுவலி
இது வந்து மாப்பிள்ளையோட தம்பி அண்ணன்.
அண்ணன். கேமரா
ஹாய்.
விடவே மாட்டேங்க. என்ன இது இப்படி இப்படிலாம்?
இந்த ஜோடியை எவ்வளவு நேரம் தான் எடுக்க?
ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு இல்ல சொல்லி தரவா வாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தரவா வாத்தி, ஏ உசுர ஓசுர தார கை மாத்தி, அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒத்தால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன நீலு, இனிமே நான் உன் ஆளு. அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒத்தால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன நீலு, இனிமே நான் உன் ஆளு. உன் பேரு தினக்கும் கோயிலா ஆனேனா, நீ பார்க்க புது மாதிரி ஸ்டைலானே, பாக்கெட்டில் உன் ஹீரோ பேனானே, மனசார உன்னோட ஃபேனானே. கொஞ்சம் பார்க்கணும், கைகள் கோர்க்கணும், ஜோடி சேர்ந்து லவ்வர்ஸாக ஊரை சுத்தணும், பேண்டு வாசிச்சு கிராண்டா மேரேஜ், கெட்டி மேளம் எங்கோ கேட்க.